ചെണ്ടയ്ക്കൊരു കോലുണ്ടട മണ്ടയ്ക്കൊരു കൊട്ടുണ്ടട ചൊല്ലിപ്പടി തല്ലിപ്പടി താളം ദിന്തക്കട തിത്തക്കട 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 ദിന്തക്കട തിത്തക്കട തിത്തക്കട തിത്ത.
நீங்கள் ரெக்கார்டிங்கை விட இப்போ நல்லா பாடுனீங்க. சத்யன் எதுக்கு பாட வேணாம்னு சொன்னாருன்னு சொல்லி இப்போ தான் புரியுது. இது படம்லாம் ரிலீஸ் ஆகிட்டு இவ்வளோ வருஷம் கழிச்சு கரெக்டாக பாடுங்க.
அவ்வளவு வருஷம் பிராக்டிஸ் பண்ணிருக்காருன்னு அர்த்தம்.
ഈ പാട്ട് ഉണ്ടാക്കുമ്പോൾ ഏത് സംഭവിച്ചെന്ന് അറിയാല്ലേ?
ഇല്ല സാർ.
അറിയില്ലല്ലോ. ഓഡിയൻസ് പറയാമോ?
പറയാം സാർ.
പറയാമോ? ഇത് ആദ്യം ഉണ്ടാക്കുമ്പോൾ ഫസ്റ്റ് ട്യൂൺ പോട്ടത് തന്താന തരന തന്താന താനന തന്താന തന്താന താന. அப்பனும் மகனும் குடிச்சிட்டு சந்தோஷமா பாடிட்டு இருக்காங்க அப்படின்னு, கள்ளு குடிச்சிட்டு பாடுறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னது. அதுக்கு நான் போட்ட டியூனு சத்யன்ட்டு கேட்டது, இது பழைய என்எஸ்கே பாட்டு ஒன்று போடலாம் பண்ணு, என்எஸ்கே பாணியில் அப்படின்னு சொல்லிட்டு தந்தான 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 தானா தன்ன தந்தான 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 தானான்னு போட்டது.
சார்.
அறியல, உங்க போட்ல இல்ல கம்போசிங் நடந்தது.
ஆமா.
பின்ன பாட்டு எழுதும்போது ஒரு பாட்டு எழுத கிரீஷ் வந்து, சார் கொஞ்சம் எனக்கு வேர்ட்ஸுக்கெல்லாம் போடுறதுக்கு கஷ்டமா இருக்கு, வேற சந்தமா மாத்தி கொடுங்கன்னு கேட்டாரு. கேட்டப்போ அதே டியூனை தந்தக்கிட தந்த கிட தந்த கிட தந்த கிட தந்த கிட தந்த கிடதானா அப்படி பாடலாம்னு சொன்னார். அவர் எழுதிட்டார், மண்டைக்கு ஒரு கோலுண்டட செண்டைக்கு ஒரு கொட்டுண்டட சொல்லிப்படி தள்ளிப்படி தாளம்னாரு. பாட்டு எழுதி வாங்கி பார்த்த உடனே, வேர்ட்ஸை பார்த்த உடனே சத்யன் டியூன் மாற்றாமோன்னு கேட்டேன். ஓ மாற்றலாமே அப்படின்னாரு. அப்போ போட்டதானு மண்டைக்கொரு கோலுண்டட செண்டைக்கொரு கொட்டுண்டட சொல்லிப்படி தள்ளிப்படி தாளம் செண்டை கிட திந்த கிட தந்த கிட தந்த கிட தந்த கிட தந்த கிட தாளம். എന്താ സാറേ ഇങ്ങനെ പാടാമോ? ഇങ്ങനെയും പാടാം. മണ്ടയ്ക്കൊരു കോലുണ്ടട ചെണ്ടയ്ക്കൊരു കൊട്ടുണ്ടട മല്ലിപ്പടി തല്ലിപ്പടി താളം ஆயிரம் தாமரை மொட்டுக்களே வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே. அப்படியும் பாடலாம்னு சொன்னேன். இது இந்த கதை அறியல, உங்களுக்கும் தெரியாது இல்லையா?
അറിയില്ല സാർ.
அதனால உங்களோட பகிர்ந்து கொள்வதற்காக இந்த சம்பவத்தை சொன்னேன்.